குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹாய், ஹலோ, வணக்கம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு ஒரு டாபிக் வந்துட்டு எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் இதை எப்படி நம்ம சொல்கிறோம், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி நோய் அப்படின்றத மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ரீதியாக எப்படி சொல்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெடிக்கல் அஸ்ட்ராலஜினா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்றது நம்மளுடைய கைடு, நம்மளை வழிகாட்டுவதற்கு உதவுறது தான் வந்துட்டு மெடி மெடிக்கல் அஸ்ட்ராலஜி. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நம்மளுடைய பண்டைய காலத்துலாம் வந்துட்டு அஸ்ட்ராலஜியும் மெடி மெடிக்கல் ஃபீல்டும் ஒரே துறையாக தான் இருந்துச்சு. இப்போ தான் அஸ்ட்ராலஜியும் மெடிக்கலும் வேறு வேறு ஃபீல்டாக மாறிடுச்சு. இப்போ ரெண்டு முதல்லாம் வந்துட்டு ஒரே ஜோதிடர் தான் வைத்தியமும் பார்ப்பார், வைத்தியம் பார்க்குறவர் தான் ஜோதிடமும் பார்ப்பார். அப்போ தான் எந்த டைமில் வந்துட்டு மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்றத தெரியும். இப்போ நம்ம மருந்து எடுத்துக்கிற போது ஒரு ரொம்ப நாள்பட்ட வியாதி இருக்குது, அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மருந்து எடுக்கும்போது அந்த நோய் விரைவில் குணமடையும். சீக்கிரமாக க்யூர் ஆகணும் அப்படின்னா அந்த டைமை நோட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு மெடிசன் எடுக்கும்போது அது விரைவில் குணமாகும். அதுக்காக தான் வந்துட்டு ஒவ்வொரு அஸ்ட்ராலஜர்ஸும் வந்துட்டு அந்த மருத்துவத்துறையை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ நான் வந்துட்டு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ரெண்டையுமே சேர்த்து எப்படி ஒருத்தரை குணப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வேர்ல்டில் வந்துட்டு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள், எண்பது சதவீதமான மக்கள் வந்துட்டு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு அதை க்யூர் பண்ண முடியாது, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை, இது என்ன விதமான நோய் அப்படின்னு தெரியலன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்றத நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி யூஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது அதுக்கு ஈஸியான சொல்யூஷன் என்ன, பெர்மனன்ட் சொல்யூஷன் என்ன, பெர்மனன்ட் க்யூர் என்ன அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி நோய் வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம ஏன் ராசிகளுக்கு அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கோம்னா, நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சது நீங்கள் என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் ஈஸியாக சொல்லிடுவாங்க, நான் இந்த ராசியில தான் பிறந்திருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க ஒரு செகண்ட் யோசிப்பாங்க, என்ன நட்சத்திரம் தெரியல. லக்னம் கேட்டால் இன்னமும் லக்னம் அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஈஸியாக தெரிஞ்சது வந்துட்டு ராசி தான். ஏன் அந்த ராசி எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ டிவிலலாம் என்ன சொல்கிறாங்க, இன்றைய ராசி பலன், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க. இப்போ ராசிக்கு ஏன் இவ்வளோ வலிமை? இப்போ கோவிலில் போனால் கூட அர்ச்சனை பண்ணும்போது நம்மளோட நாமம், நம்மளோட நேமை சொல்லி நம்ம என்ன ராசியில் பிறந்திருக்கோம், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தடவையும் அர்ச்சனை பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ராசி. ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, ராசி அப்படின்றது நம்மளோட ஆன்சிஸ்டர்ஸ், நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட இருந்து வந்தது தான் ராசி. அது முன்னோர்களுடைய பாவம் மற்றும் புண்ணியம் சேர்ந்து நமக்கு வந்தது தான் ராசி. ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு வம்சாவளியிலும் ஒவ்வொருத்தர் பிறக்கும் போது அந்த வம்சம் அந்த குழந்தைக்கு கொடுக்குற ஒரு விஷயம் என்னன்னா அதுதான் ராசி, இந்த ராசியில் பிறப்பது. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமானது ராசி. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான நோய்கள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த காலபுருஷ தத்துவப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரி நோய்கள் வரும், அதில் முதல் ராசியான மேஷ ராசி. இப்போ மேஷ ராசியில ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன டிசீஸ் வரும் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் அப்படிங்கிறது மேஷ ராசியில ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது வந்துட்டு ஹெட்டேக், தலை சார்ந்த வியாதி, தலைவலி, அப்புறம் தலையில வந்துட்டு காயம் படுறது. அடிக்கடி வந்துட்டு ஈஸியாக அடிபட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படுறதே தலையில தான் காயம் படும். அந்த மாதிரி தலைவலி, ஒற்றை தலைவலி, மைக்ரைன் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் தலையில வந்துட்டு பிரைன் டியூமர், மூளைக்கு போகிற நரம்பு வந்துட்டு பாதிச்சிருக்கு, இல்லாட்டி மூளையில வந்துட்டு ரத்த கசிவு, அந்த மாதிரி மூளை சார்ந்த விஷயங்கள்ல பாதிக்கிறது யாருக்கு அப்படின்னா மேஷம் அஸ்வின் மேஷ நக்ஷ மேச ராசிக்காரர்களுக்கு தான். அதுவும் எஸ்பெஷலி மேஷத்துல வந்துட்டு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்ப இந்த மேஷ ராசியில இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்க எப்பயுமே வந்துட்டு கையில தலைவலி தைலத்தோட தான் இருப்பாங்க. ஒரு ரோலான் இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஜண்டுபாம் தைலம், ஏதாவது ஒரு தலைவலி தைலத்தோட தான் இருப்பாங்க. ஏன்னா அடிக்கடி அவங்களுக்கு ஏற்படுறது தலைவலி. இதுதான் மேஷம். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே என்ன மாதிரி நமக்கு நோய் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு என்ன ப்ரிவென்ஷன், அதை எப்படி நம்ம குணப்படுத்திக்கலாம், எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் வந்துட்டு இந்த மாதிரி நோய் சொல்கிறீங்களே, பயப்படுத்துறீங்களே அப்படின்றது காரணம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் அவங்கள தற்காத்து கொள்வதற்கு ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி வீடியோ. நெக்ஸ்ட்டு ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் எதில் அவங்க ஈஸியாக அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னா, ரிஷபம் அப்படிங்கிறது முகம் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு கண் சார்ந்த வியாதிகள், உங்களுக்கு எஸ்பெஷலி இஎன்டி ப்ராப்ளம் தான் அதிகமாக இருக்கும். காது, மூக்கு, தொண்டை, இஎன்டி சார்ந்த ப்ராப்ளம்ஸ் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். தைராய்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு அடிக்கடி கழுத்து வலி இருக்கும். சர்விக்கல் வந்துட்டு சர்விக்கல் ரிப்ஸில் வந்து ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ சி ஃபைவ் சி சிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் வந்துட்டு ஏதாவது பல்ஜ் இருக்கலாம், இல்லாட்டி சர்விக்கல் ஸ்பாண்டைலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், சர்விக்கல் ஸ்பாண்டைலோசிஸ், இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது டிசீஸ் வந்து இருக்கும் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த கழுத்தை எஸ்பெஷலி தைராய்டு இது எல்லாமே வரது அவங்களுக்கு தான். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக எந்த மிதுன ராசி கேட்டாலும் இந்த டிசீஸ் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. என்னென்னா ஸ்கின் டிசீஸ். மிதுன ராசிக்காரர்கள்லாம் ஏதாவது ஒரு தோல் சார்ந்த வியாதிகளில் கட்டாயமாக அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஒரு சொரியாசிஸாக இருக்கலாம், எக்ஸிமாவாக இருக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய வியாதிகள் இல்லைனாலும் கூட ஏதாவது ஒரு இச்சிங் ஏதாவது இருக்கும், வேறு ஏதாவது ஒரு மெலஸ்மா, கொல்லஸ்மா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடவே இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதேமாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு தோள்பட்டை வலி, ஷோல்டர் பெயின் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரவாங்கி தமிழில் வந்து இதுக்கு பேர். அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சரவாங்கி நோய் என்கிட்ட வர பேஷண்ட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் வராங்க. அதுவும் எஸ்பெஷலி ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் யாருக்கு வரும்னா லேடிஸ்க்கு தான், பெண்களுக்கு அதிகமாக அந்த ருமட்டாய்டு ஆர்த் ஆர்த்தரைட்டிஸ் வரும். எபோவ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே. அவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ்லாம் என்னென்னா, சாரிக்கு வந்துட்டு ஹூக் போட முடியல, அந்த அளவுக்கு வந்து இந்த கையை கூட இப்படி தூக்கி போட முடியல, வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேஷண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இப்படி கை தூக்கி பிளேட்லேருந்து சாப்பாடை எடுத்து சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு வந்துட்டு அஃபெக்ட் ஆகிருக்கு கையில் வந்துட்டு. அது எஸ்பெஷலி அஃபெக்ட் ஆகிறது வந்து ஸ்மால் ஜாயின்ஸில் தான் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ அது மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கைகளில், ஷோல்டரில் அதிகமாக வலி இருக்கும். அதில் தான் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, பெர்மனண்ட் என்ன சொல்யூஷன், திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி தற்காப்பு வழிகள், என்ன மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கணும், என்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எல்லாருமே. நெக்ஸ்ட்டு கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி டிசீஸ்லாம் வரும் அப்படின்னா, கடகராசினா ஃபஸ்ட்டு வந்துட்டு சொல்கிறது வந்துட்டு பல் சார்ந்த வியாதிகள். அதே மாதிரி கடகராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க ஒரு டென்டிஸ்டாகவே கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களை வந்துட்டு அடிக்கடி டென்டிஸ்ட் போய் பார்ப்பாங்க. பல்லில் வந்துட்டு சொத்தை பல், இல்லாட்டி ரூட் கெனால் பண்ணுறது, கம்ஸ்ல இருந்து ப்ளீடிங் வர்றது, இந்த மாதிரி வந்து ஈர்கள்லேருந்து ரத்தம் வடிதல், இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த கடக ராசிக்காரர்களுக்கு தான். இதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம், இருதயம் சார்ந்த நோய்களும் வரும்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கணும். இதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுக்கு லங்ஸும் அஃபெக்ட் ஆகும். அடிக்கடி ஈஸி டு கேட்ச் கோல்டு, அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது யாருன்னா இந்த மிதுனம் கடகம், இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஈஸியாக வந்துட்டு சளி பிடிக்கும். ஈஸி டு கேட்ச் கோல்டு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இவங்களுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். சின்னதாக ஒரு கோல்டு ஏர் பட்டால் கூட ஈஸியாக சளி பிடிச்சிக்கும். ஸ்னீசிங் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். தும்மல் நிற்கவே நிற்காது. ஒரு நூறு தும்மலாவது போட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறத இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி டிசீஸ்லாம் வரும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ற சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட லைவ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். Thank you so much.